அனைவருக்கும் காலை வணக்கம். ஆடிப்பட்டத்தில் விதைச்ச விதைகள் முளைப்பு திறன் வந்து செடிகளாகி பூக்கள் வரைக்கும் வந்துட்டாங்க. சீக்கிரம் வந்து நம்ம செடிகள்லேருந்து காய்கறிகள் நம்ம அறுவடை எடுக்கலாம். அந்த அளவுக்கு பூக்கள் வச்சுருக்காங்க. நம்ம கத்திரி செடி, அவரை செடி, மிளகாய் செடி, தக்காளி செடி, வெள்ளரிக்காய், முலாம்பழம், இப்போ இது அத்தனையும் ரெடியாக இருக்குங்க. எல்லா செடியுமே வளர்ச்சி அப்படியே இப்போ ஒரு பார்வை பார்த்துக்குங்க. எவ்வளோ தூரம் நல்லா பெருசாக கொடி மாதிரி எல்லாம் வந்தாச்சு. எவ்வளோ குஷியாகவும் வந்திருக்காங்கன்னு பாருங்கள். அப்படியே செடி உருளைன்னு சொல்லி பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு வேலூர்லேருந்து பதியம் பண்ணி அந்த செடிகளும் நமக்கு வளர்ந்துருக்குங்க. ஃபஸ்ட் டைம் நான் செடி உருளை நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கேன். அறுவடை அப்போ எப்படி அறுவடை கொடுக்குறாங்கன்னு நம்ம பார்க்கலாங்க. இடையில இடையில நம்ம புதுசாக வாங்கியிருந்த செடிகள்லாம் வச்சுருக்கேன். எப்போவுமே காய்கறி செடிகளுக்கு சொந்தக்காரி பூக்கள் செடி, அதனால் பூக்கள் செடியும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கேன். அறுவடை சீக்கிரம் எடுக்கலாங்க. எல்லாமே நல்ல வளர்ச்சியாக இருக்குது. தொடர் மழை வந்துட்டுருக்கு. செடிகளுடைய வளர்ச்சி அதிவேகமாக இருக்குது. ஆனால் பூக்கள்லாம் கொஞ்சம் கொட்டிடுதுங்க. மழையும் காற்றும் சேர்ந்தா மாதிரி வந்துட்டுருக்கு. அதனால் பூக்கள் உதிர்ந்து போகிறதுனால இன்னும் சரியாக பிஞ்சுகள் பிடிக்காமல் இருக்குது நம்ம தோட்டத்தில். ஆனால் சீக்கிரம் நல்ல ரிசல்ட் கொடுப்பாங்க. நம்ம காஸ்மோஸ் செடிகள் பூக்கள் வந்தாச்சு. நிறைய பேர் காஸ்மோஸ் விதையும் ஜினியா விதை, பால்சம் விதை கேட்டிருந்தீங்க. என் வீட்டில் காஸ்மோஸ் மட்டும்தான் இப்போ பூக்கள் கொடுத்துருக்காங்க. அதனுடைய விதைகள் கிடச்ச உடனே நான் சேகரித்து வச்சுட்டு கொடுக்குறேன். ஜினியா விதை போட்டு இப்போ தாங்க சின்னதாக வந்திருக்கு. கண்டிப்பாக அதுவும் பெருசாகி பூக்கள் பூத்தா விதைகள் சேகரித்து அதுவும் கொடுக்குறேன். பால்சம் செடி இப்போதைக்கு நம்ம வீட்டில் ஒன்று கூட இல்லை. நிறைய செடி வாங்கி வச்சு வாங்கி வச்சு அது எனக்கு அழுகி போயிடுச்சு. வேரழுகல் நோய் வந்து இந்த வருஷம் இன்னும் வாங்கி வைக்கலைங்க. அப்படியே இது பிரிஞ்சி இலை பாருங்கள், கட் பண்ணி விட்டுருந்தா நல்லா பக்க கிளைகள் வச்சு நல்லா பெருசாக வந்துட்டுருக்காங்க. அப்படியே பக்கத்தில் வராங்க சண்பகப்பூ, அவங்களும் ஒரு மொட்டு வச்சுருக்காங்க. தளிர் நல்லா இருக்காங்க. நிறைய நம்ம தோட்டத்தில் வெண்டை, கத்திரி, மிளகாய், முலாம்பழம். அப்படியே பாருங்கள் பிரிஞ்சி இலை வந்திருக்காங்க. வெற்றிலை கொடி இப்போ புதுசு. கத்திரி விதைகள் போட்டு நாற்று வந்திருக்காங்க. வெண்டைக்காய்லாம் வந்து பூ வைக்கிற ஸ்டேஜ் வந்துட்டாங்க. சம்பங்கி பூ பாருங்கள், அப்படியே பாம்பு படம் எடுத்த மாதிரி ஒரு அழகான தோரணையில் இருக்காங்க அவங்க. மல்லி கொடுத்துட்டே இருக்காங்க, ஓய்வு இல்லாமல் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்த கத்திரி நாற்று பாருங்கள், விதைகள் போட்டது பக்கத்துலேயே ஜினியா விதைகள் போட்டு ஜினியா செடியும் வந்துட்டுருக்கு. இது பெருசான கத்திரி செடி, அதுலேயே ஒரு மயில் மாணிக்கம் வந்துட்டுருக்காங்க.
அப்படியே கருவேப்பிலை இப்போ தாங்க வச்சுருந்தோம். என் தம்பி வாங்கி கொடுத்தது வந்துட்டுருக்கு. நந்தியா வெட்டை பெரிய சைஸு, இன்னும் பூக்கள் வரல. அப்படியே தண்டு கீரைகள் இப்போ தான் நம்ம ஆடி மாதம் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை பறித்தோம். விதைகள் உருவாகி நல்ல செடிகள் வந்து க்ரோத்தாக வந்துட்டுருக்காங்க. அப்படியே பீர்க்கங்காய் கொடியில் பூக்கள் வர்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பக்கத்துலேயே ஒரு வெண்டை நல்ல பெரிய சைஸாக வந்திருக்காங்க. எல்லாருமே காய்க்க ஆரம்பிச்சிட்டா தடுமாற்றம் இல்லாமல் காய்ச்சிடுவாங்க. இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. இதெல்லாம் விதைகள் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். அப்படியே பன்னீர் ரோஸ் கட்டிங் பண்ணியாச்சு. ரொம்ப ஹைட்டாக வேணான்னு அதிலேருந்து தளிர் வந்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்கு. Thank you all. Support பண்ணுங்கள்.